உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியில 225 பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு படப்பிடிப்பு செய்த நாள் 2ஆம் தேதி 9வது மாசம். மணி ஐயா வழக்கம் போல் ஒரு வாழ்த்துக்களை அனுப்பியிருக்கிறார், நன்றி. அறிதல் புரிதல் தெளிதல் கன்னிராசி. கன்னிராசி people are honest, not greedy, not jealous. We save for rainy days. We believe in ourselves. We will only live with the people who are hard working like us போட்டிருக்காங்க அபிராமி. எப்பொழுதுமே கன்னிராசி உழைப்பால் உயரக்கூடியது. யதார்த்தமாக இருப்பாங்க, வெளிப்படையாக பேசுவாங்க, மனசில் எந்த விதமான ஒரு அப்பழுக்குகள் இருக்காது. அதான் அவங்க நீங்கள் உணர்ந்து நீங்கள் போட்டிருக்கிறீங்க. கேள்வி பதில் 221. அதை பார்த்துட்டு காதல் திருமணமா அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமா, எந்த மாதத்தில் திருமணம் நடக்கும், எந்த மாதத்தில் திருமணம் நடக்குங்கிறதுலாங்க நான் என்ன சொல்றேன்னா, இயற்கையாக நம்ம வந்து தேடிட்டு இருக்கிறோம் வரன். இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, முதல்ல லவ் மேரேஜ் நடக்குமா, அது பாபு அப்படிங்கிறது ஆனா பெண்ணான்னு சொல்லி நீங்கள் அதையும் போடணும். லவ் மேரேஜ் நடக்குமா? 30 வயசுக்கு மேலே லவ் பண்ண முடியாது. மேக்ஸிமம் ஒரு 5% 10% தான் சைக்காலஜிக்கலாக. அஸ்ட்ராலஜியை வந்து நம்ம லைஃப் ஸ்டைலுக்கு அதை பயன்படுத்திக்கிற மொழியை அந்த ஜோதிட நூல்களில் அதுவே நமக்கு வந்து லைஃப் ஸ்டைலாக அமையறதில்லை. காலதேச வர்த்தமானம் எல்லாமே இருக்கு இல்லையா? பழைய நூல்கள்லாம் எடுத்து கொஞ்சம் படிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ஏன்னா பிஹெச்டிக்கு தேவைப்பட்டது. அதில் எடுக்கும் பொழுது அதில் சொன்ன சில நான் புத்திரபாவத்தை பற்றி இப்போ எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் 5 குடையவன் 6 8 12 மறைந்தால் புத்திரனே இல்லைன்று. இப்போ அப்படி இருக்கா? 5 குடையவன் 6 8 12 இருக்கக்கூடியவர்கள் குழந்தை இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ரிசர்ச் பண்ணணும். அந்த மாதிரி 30க்கு மேலே லவ் பண்ணுவாரா இல்லையா? உங்களுக்கு 7ஆம் பாவாதிபதி 5ஆம் பாவாதிபதி சேர்க்கை இருக்கா, அல்லது 1 2 சம்பந்தம் இருக்கா, லக்னாதிபதி 7 குடையவன் தொடர்பு இருக்கா? இருந்தால் லவ் மேரேஜ். அது இந்த வயசுக்கு மேலேயா? தசாபுத்திகள் சப்போர்ட் பண்ண நடக்கும், இல்லையா நடக்காது. நீங்க தான் வரனை தேடணும். இதுல போய் எந்த மாசத்துல கல்யாணம், எந்த மாதத்தில் திருமணம் செய்யலாம் அப்படின்னு சஜஷன் கொடுக்கலாம். 17 47 இந்த மாசம் தான் நடக்கும்னு சொன்னாங்க. எப்ப தெரியுமா? தோஷங்கள்லாம் மேக்சிமம் இருக்காது. அப்ப இப்ப ராகு கேதெல்லாம் வந்துட்டு தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இப்ப இவருக்கு ராகு கேது, இவருக்கு நான் சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா ராகு கேதுக்கு ராகு கேதான் சேர்க்கணுன்ட்டு ஒரு கான்செப்ட் போயிட்டு இருக்கு. அப்ப அந்த சொன்ன மாதத்துல எப்படி நடக்கும் கல்யாணம்? இப்ப 7ஆம் பாவாதிபதி 6இல் லக்னாதிபதி 8இல், 7இல் சூரியன். இது தாமத திருமணம். சரிங்களா? இப்போ இதுக்கு முன்னாடி ராகு திசை நடந்தது, குடும்பஸ்தானத்துல குடும்பத்தை அமைக்க விடாம தடுத்தது. இந்த குரு திசை வந்து இவருக்கு ரெட்ரோகிராட் 3 6 குடையவன் வக்கரம் பெற்று இருக்கிறதுனால கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம். இது இந்த ஜாதக அடிப்படையில கண்டிப்பாக உங்களுக்கு இந்த குருபலன் இருக்கக்கூடிய இந்த காலகட்டங்கள் நீங்க இந்த காலகட்டத்துல முயற்சி எடுக்கலாம். எந்த மாதத்தில் திருமணம்? எந்த மாதத்தில் திருமணம்? லவ் மேரேஜுக்கு வாய்ப்புகள் மிக குறைவு சாமி. அதே நேரத்தில் நீங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான். அதுபோக இப்போ ஒரு நல்ல திசை வந்திருக்கு. உங்கள் லக்கணத்துக்கு, மகர லக்கணத்து மகர ராசிக்கும் துலாம் லக்கணத்துக்கும் குரு நன்மை செய்யார் என்று கூறப்படும் பொழுது பாவாதிபதி வக்கிரம் பெற்றுவிட்டால் அந்த கெடுதலிலிருந்து நல்லதை செய்வாருங்கிறது என்னுடைய ஆய்வு. உங்களுக்கு எப்படி இருக்கு ஒரு மாற்றம் இந்த பிப்ரவரி மாசத்துல இருந்து? இன்னைக்கு ஒரு 6-7 மாசம் ஆச்சு. இது ஏதாவது ஒரு நல்ல பாசிட்டிவான ஒரு சூழல் தெரியுதா அப்படிங்கிறத நீங்க இந்த பதிவுல போட்டாதான் இதை உலகறிய செய்ய முடியும். அடுத்தது ரஜ்ஜு தட்டினால் மரணமா? இன்னைக்கு ஒரு வீடியோ எடுக்கலான்னு இருந்தேன், டைம் இல்லாம போச்சு. ரஜ்ஜுனா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுங்க. ரஜ்ஜு தட்டினால் மரணமான்னு போட்டிருந்தேன் இல்லையா? ரஜ்ஜு என்றால் என்ன? பல சோதிடர்கள் பொருத்தம் இல்லைன்னு சொல்லும்போது விளக்கங்கள் கொடுக்கறது இல்லை, அது நான் கொடுக்குறேன். அப்புறம் கேட்டாங்க பார்த்தீங்களா, ரிஷபம் கார்த்திகை, சிம்மம் பெண் வந்து உத்திரம், ஒரே லக்கணம் ரெண்டு பேருக்கும், விருச்சிகம். நாங்க காதலிக்கிறோம், திருமணம் செய்யலாமா? நீங்க வேணா ஒண்ணு பண்ணுங்க, உங்களுடைய ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் என்கிட்ட பாருங்க, நட்சத்திரத்தை விட்டுருங்க. உங்களுடைய எதிர்காலம் உங்களுடைய விம்சோத்திரி தசாபுத்தி அடிப்படையிலையும் லக்ன ரீதியாகவும் லக்னாதிபதி ரீதியாகவும் எந்த மாதிரி இருக்குங்கிறத சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். ஆக இந்த ரஜ்ஜுனா என்ன? தட்டுதல். தட்டுனா இடிக்கிறது. எப்படி இடிக்கும்? ரெண்டு பேருடைய கேரக்டர் வைஸ் சூடான நட்சத்திரங்கள். அவங்க பிரிச்சது அப்படிதான், சூடான நட்சத்திரங்கள். அப்ப குருவோட ஸ்டாரும் சூரியனுடைய ஸ்டாரும் சூடானது. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா அந்த கெமிஸ்ட்ரி ஹீட்ல குழந்தை கிடைக்காம போகலாம்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்களே ஒழிய உயிருக்கு ஆபத்துன்னு யாருமே சொல்லலை. சரி, 10 பொருத்தம் பார்த்து எல்லா பொருத்தம் இருந்து கல்யாணம் ஆகி குழந்தை இருக்குதா இல்லாம இருக்குல்ல, அதுக்கு என்ன சொல்றீங்க? லவ் பண்ணிட்டீங்கன்னா போய் திருமணத்தை பண்ணுங்க சாமி. எத்தனை வீடியோவில் நானும் திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். வழிகாட்டல் பணி தொடர வாழ்த்துக்கள். ஃபேக்டரி யோகம் யாருக்கு? கொடுத்து கெடுத்த கிரகங்கள் ஓர் ஆய்வு.
செல்லையா நான் கொடுத்துக்க 2 8லாம் பரிவர்த்தனை ஆனாலோ 2 8லாம் ரெண்டாம் பாவகம் கெட்டு போனாலோ கொடுத்து கெடுத்துக்கிறது தான். ஆண்டனி நன்றி ஐயா. ஆண்டனி ஃப்ரம் ஸ்ரீலங்கா, வாழ்த்துக்கள் ஆண்டனி. கிருஷ்ணா, கடக லக்கணமும் தசாபத்தியும் மிகவும் அருமையான பதிவு, நன்றி ஐயா. விபத்து எப்படி, அதுக்கு வாழ்த்து போட்டிருக்கார் மணிஷ் ஐயா. ஆறுமுகம், எனது லக்கணம் கடகம், லக்னத்தில் எந்த கோள்களுமே இல்லை. நல்ல விஷயம். என்னுடைய லக்கணத்துல எந்த கோள்களும் கிடையாது. அதனால எதையும் போட்டு ஒரி பண்ணிக்கிறது இல்லை. இவங்க இது நினைப்பாங்களோ அது நினைப்பாங்களோ அப்படிங்கிறது இல்லை. லக்கணத்துல எந்த கோள்களுமே இல்லாம நாம பாட்டுக்கு சுதந்திரமா இறங்கி எங்க வேணாலும் கட்டாந்தரையில ஒரு துண்டை விரிச்சு போட்டாலும் படுத்து தூங்கிடுவோம். அதே பஞ்சனையிலேயே படுத்து தூங்குவோம். இதுதான் வேணும் எனக்குன்னு இல்லை, பழைய சாப்பாட்டையும் சாப்பிடுவோம். ஆக லக்கண சுத்தம்னு இதுதான் சொல்றது. அவர்னால யாருக்கும் எந்த பிரச்சனைகளும் கிடையாது. கன்னி, 7ஆம் இடத்தில் சனி, அதாவது மகரத்தில் சனி. கடக லக்கணத்துக்கு 7ல சனி இருக்கு, ரைட். 6ல கேது மட்டும், மீனத்தில் குரு பாக்கியாதிபதி, வக்ரம் 12ல் ராகு, மிதுனத்தில் தனித்த ராகு. இதுல என்ன கேள்வி கேட்டிருக்கிறீங்க? ஏதாவது ஒரு கேள்வி இருக்கிறதா? நானும் தான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்றேன், கிரக அடைவுகளை நீங்க சொல்லாதீங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். டேட்டா பர்த்து டயத்தை போட்டு உங்களுடைய கேள்வி என்ன? ஐயா எனக்கு பணம் எப்பொழுது வரும்? அடுத்த வாரம் கோடீஸ்வரர் ஆகணும்னு சொல்றாங்களே யூடியூப்ல, எனக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறதா? பண மூட்டையின் இடுக்கில் சிக்கி தவிப்பீர்கள்னு ஒருத்தர் கேட்கிறாரு, உண்மையானு கேட்கிறார். ரிஷபராசி, பார்த்து போங்க ஐயா, பண மூட்டையில இடுக்கி சிக்க கீழே வந்து சிக்கிடுவான். இப்படியெல்லாம் கேள்வி, ஏதோ ஒரு கேள்வி கேளுங்க ஐயா. இந்த கிரக அடைவை சொல்லிட்டீங்க, நான் என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலையே. கலையரசன் வணக்கம் ஐயா. கழுத்தை நெரிக்கும் கடன், நான் உங்களுக்கு பதில சொல்லிட்டேனே. கழுத்தை நெருக்கும் கடனுக்கு பதில் சொல்லியிருக்கேன், கண்டிப்பாக வந்துடும். மயிலாடுதுறை தானே நீங்க? அடுத்தது ஸ்ரீரங்கம், வணக்கம் ஐயா. தாங்கள் சொல்வது முற்றிலும் உண்மை. வாகனம் ஓட்டுபவர்களுக்கு எப்பொழுதும் அவசரம். இதில் செல்போன் பேசிக்கொண்டே ஓட்டுகிறார்கள். போதை வேறு. நாளுக்கு நாள் சாலை விபத்துக்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. ஒரு நிகழ்ச்சி நம்ம பண்றோம், அவேர்னஸ், விழிப்புணர்வு. அட்லீஸ்ட் நீங்க செல்போனை வந்து பாருங்க, இப்படியே வச்சுக்கிட்டே இன்னைக்கு காலைல பார்க்குற ஒரு பையன் நம்ம பின்னாடி வர்றோமோ டூ வீலர்ல, அவர் பாட்டுக்கு இண்டிகேட்டர் போடாமலே திரும்புறாரு. நேரம் கெட்டிருந்ததுன்னா டப்புன்னு பின்னாடி வர்றாள் வேகமா வந்து இடிச்சான்னா. ஒரு செல்போன் என்பது நமக்கு அத்தியாவசிய தேவை. அதுவே எந்நேரமே நம்மளுடைய பெரிய தலைவலியை உருவாக்குறதாகவும் அமைஞ்சிருச்சு. படுத்துக்கிட்டே நைட்ல வந்து 2 மணி வரைக்கும் படம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இது எவ்வளவு பாதிப்பு வந்துறீங்கன்னா கொஞ்ச நாள்ல.
படுத்துக்கிட்டே செல்போன் பார்க்காதீங்கிறாங்க, கம்ப்யூட்டரும் பார்க்காதீங்க, நைட்டில் கம்ப்யூட்டர் பார்க்காதீங்க. அதெல்லாம் எங்கள் வயசில் இப்போ இருக்கக்கூடிய அளவுக்கு வருங்கால சந்ததிகளுடைய அந்த உடல் அந்த மாதிரி ஆரோக்கியங்கள்லாம் இருக்காது. அதனால் தயவுசெய்து நாம் ஒரு விழிப்புணர்வாக போட்டிருக்கோம். சாலையில் செல்லும் பொழுது சாலை விதிமுறைகளை கடைபிடியுங்கள். நேரம் கெட்டுவிட்டால் எட்டாம் பாவாதிபதியினுடைய புத்தியில் எட்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கோள் அது தன்னுடைய கடமைகளை செய்கிறது. சரிங்களா? குட் மார்னிங், வணக்கம் ஐயா. மகரம் உத்திராடம் ரிஷபம் கார்த்திகை 2 3 4 பாதம் ரஜ்ஜு பொருத்தம் இல்லை, ரெண்டும் ஆரோகணம், என்ன செய்வது? அதில் விளக்கமாக சொல்கிறேன் சாமி, என்ன செய்யலாம்? நாங்களும் சேம் தான்ப்பா, மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு இன்னொருத்தவங்க கேட்குறாங்க. அதாவது என்ன செய்யலாம்? காதலித்து விட்டால் உத்தர காலாமிர்த நூறில் இன்னாருக்கு அவனும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினால் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் பண்ணிக்கலாங்கிற எண்ணம் வந்துருச்சுன்னா திருமண பொருத்தம் பார்க்காதீங்க, போய் கல்யாணத்தை தேதி குறிங்கன்ட்டாங்க. ஆக ரஜ்ஜுக்கு நான் விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 43,000 பேர் தான் பார்த்துருக்குறீங்க. அதில் இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு கால்குலேஷன் போட்டோம்னா ஒரு 50லேருந்து 60 திருமணங்கள் நடந்திருக்கு. என்னுடைய அந்த ஆய்வை நம்பி, என்னுடைய வழிகாட்டுதலை நம்பி, நான் சொன்ன வார்த்தையை தைரியத்தில் பேசும்போது அழுதுகிட்டே பேசுவாங்க அந்த லவ்வர்ஸ். அதனால் என்ன பண்ணலான்னு கேட்குறீங்க, போய் கல்யாணத்தை பண்ணுங்க. இதே இன்கேஸ் இதே நட்சத்திரம் யாருன்றே எனக்கு தெரியாது, அவங்க ஃபேமிலியில் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, கல்யாணம் பண்ணலாமான்னு வரும்பொழுது உங்களுக்கு சாய்ஸ் இருக்குது, வேற பாருங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. பதிவினுடைய நோக்கம் காதல் திருமணம் செய்பவர்கள் அது பொருத்தம் அவசியமான அவசியம் இல்லை. ஐயா, என் தம்பி தனுசு ராசி மூல நட்சத்திரம், பெண்ணுக்கு மீன ராசி ரேவதி நட்சத்திரம், மேரேஜ் பண்ணலாமா வேண்டாமா? கிரக நிலைகளை பாருங்க. பாத ரஜ்ஜு ஒன்று ஆரோகணம், இன்னொன்று அவரோகணம். என் அனுபவத்தில் அது போன்று திருமணம் செய்து ராசிகள் உங்க ரெண்டு பேருக்கும் வசிய ராசிகள். மீனம், தனுசு, மூலம், ரேவதி. அது வந்து வசிய ராசியா வர்றதுனால ராசி அதிபதி குருவா இருக்கிறதுனால ஒரு கெடுதலும் இல்லை. இல்லை, என்னுடைய அனுபவத்தினுடைய வெளிப்பாடு. லைக் மீன லக்கணம் 7இல் செவ்வாய் எப்படி சார்? ஏழாம் பாவகத்துல எப்போது தீய கோள்கள் இருந்தாலும் அது தன்னுடைய குணத்தை வெளிப்படுத்தும். சூரியன் இருந்தால் நான் தான் நிர்வாகம். ஏழில் சந்திரன் இருந்தால் சந்தேக எண்ணங்களுடைய, ஏழில் செவ்வாய் இருந்தால் கொஞ்சம் முரட்டுத்தனமான வரன், புரிந்து கொள்ளாத வரன், கோபத்துடன் கூடிய வரன். அது யாருடைய வீட்டில் இருக்கு? மீன லக்கணத்துக்கு அவருடைய பகை வீட்டில் இருக்கு.
அதனால் டெக்னிக்கலான விஷயத்தில் மனைவி டெக்னிக்கலாக இருக்கும், டெக்னிக்கலாக படிச்சிருக்கும். நீங்கள் மீன லக்கணம் அதுக்கு ஈடு கொடுக்க முடியாது. அதனால் மனைவியினுடைய ஆப்போசைட்டான அல்லது பிடிவாதமான குணத்தை வெளிப்படுத்துவார்கள். ஆண் பூரம் பெண் பூராடம், ரஜ்ஜு பொருத்தம் இல்லை என்கிறார்கள். மீண்டும் அதே தான் கேட்குறீங்க. செய்யலாமா சார்? ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் தெளிவாக எனக்கு அனுப்பி விடுங்க, பார்ப்போம். வணக்கம் ஐயா, பழனி திருவண்ணாமலை. நீங்கள் தான் வரப்போறீங்களா இங்கே? எப்போ? இன்னைக்கு தேதி 2, 10ஆம் தேதி சொன்னீங்க. நேரில் சந்திக்கிறதுக்கு வாருங்கள். வாழ்த்துக்கள். கடக லக்கணமாக உங்களது மீன ராசியும் தெரியும். நேரில் மீட் பண்ணுவோம். 5-6 ஆண்டுகளாகவே எனக்கு என் கூட அதுக்கு மேலேயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவில் போடுங்க. வணக்கம் குருவே, பழனி தான் மறுபடியும் சொல்கிறாரு. ஆடிட்டருக்கு படிக்கும் ஜாதகம் 4/4/99, 3:45 AM, Coimbatore, studying CA, will finish soon. அப்போ இவங்களது என்னவா இருக்கலாம்னா, ஒன்று வருங்கால ஆடிட்டர்களுக்கு சொல்கிறேன், இவங்க ஃபினிஷ் பண்ண போகிறாங்க, வாழ்த்துக்கள். ஒன்று அவங்க லக்கணம் அல்லது ராசி உபயத்தில் இருக்கணும். 10ஆம் பாவக தொடர்பு புதனுடன் சார்ந்ததாக இருக்கணும். குருவோட தொடர்புல இருக்கணும். அது இருந்தால் 10ஆம் பாவகத்திலையும் அந்த மாதிரி கிரகங்கள் இருந்தாலும் ஆடிட்டர் ஆகலாம். இவருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஆடிட்டிங் படிப்பு முடித்தார். இவர் தான் நமக்கு வேணும் ஆய்வுக்கு. எப்படி முடித்தார்? ஒருவேளை நம்ம சொல்ற அந்த லாஜிக்கே இல்லாதவங்களும் இருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச அது மாதிரிலாம் இருக்காங்க. அந்த லைன்ல இருந்து தசாபுத்தியினுடைய சப்போர்ட்லேயோ லக்னாதிபதி வலிமையிலேயோ முடிச்சாங்களா? நாம் ஒரு லாஜிக் சொல்றோம், அந்த லாஜிக்கும் உடைக்கலாம் இல்லையா? ஜோதிடம் தான், ஒரு லாஜிக்கு இன்னொன்று உடைச்சிடும். இவர் நம்ம சொன்னதுலேயே இருந்து படிச்சாருன்னா வருங்கால ஜோதிடர்கள் அழகா வரக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு வழிகாட்டிடுவாங்க. கோயம்புத்தூர் குரு புதன் மெயினா, 10ஆம் பாவக தொடர்பு, லக்கண தொடர்பு, ராசி தொடர்பு. இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதன் 10ஆம் பாவாதிபதி வந்து இவருடைய ஜாதகத்துல 9ஆம் இடத்துல இருக்கு. லக்னத்துல புதன் இருக்கிறாரு. இந்த ரெண்டு கூடியவன் ஆடிட்டிங் கணக்கு எழுதலாம். இந்த 4 லக்கணம், அடுத்தது கும்ப லக்கணம், ரிஷப லக்கணம், சிம்ம லக்கணம், விருச்சிக லக்கணம். இதில் உள்ளவங்க எல்லாமே ஆடிட்டிங் படிக்கலாம். அவருக்கு என்ன திசை நடந்ததுன்னா லக்னாதிபதி திசை. சரியா? லக்னாதிபதி திசை தான் சப்போர்ட் பண்ணியிருக்கு. அது எங்கே இருந்தாலும் நன்மை தான் செய்யும். சரிங்களா? லக்னாதிபதி நின்ற வீட்டுக்கு அதிபதி அதனுடைய கேந்திரத்தில் இருக்க நீசபங்கம் தெளிஞ்சிருது. அப்போ ரெண்டுல குரு இருக்கனால குரு தொடர்பு இருக்கணும் இல்லையா? அந்த குரு அல்லது புதன் இவங்கெல்லாம் ஆட்சி பெற்றிருந்தா கண்டிப்பாக ஆடிட்டர். வாழ்த்துக்கள், கங்க்ராச்சுலேஷன்ஸ். நீங்கள் படித்து நல்ல விதமாக வருவீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த சப்போர்ட் இருந்தது. ஆடிட்டிங் முடிக்க போகிறாங்க. ஐயா, எனக்கு பார்த்த பொண்ணுக்கு நாகதோஷம் இருக்கு, எனக்கு சுத்த ஜாதகம்னு சொல்றாங்க, இது சரி வராது, இந்த ஜாதகத்தை விட்டுருங்கன்னு சொல்றாங்க. ஆனா அந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு, இப்போ நான் என்ன பண்றதுன்னு தெரியல. நிறைய பொண்ணு பார்த்ததுல ஒரு தீர்வு சொல்லுங்க சார். அதாவது ராஜேஷ் முருகன், ரெண்டு பேருடைய டேட் ஆஃப் பர்த்து டைம் எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. Everything is very crystal கிளாரிட்டியாக சொல்கிறேன். முதல்ல யோகமா தோஷமான்னு பார்க்கணும். தோஷம்னு அவங்க சொன்னது தான், நான் சொல்லல. ராகுகேதுக்கள் வந்து பிரகத் ஜாதக புக்கில் ராகுகேதுக்கு இது இல்லாமல் இருந்தது. பிற்காலத்தில் வந்து சேர்த்ததாக சொல்கிறாங்க. ராகுகேதுகளுக்கு எப்போதுமே முக்கியத்துவம் கொடுக்கப்படலை. உண்மை கோள்கள் 7. சூரிய சந்திரன் வந்து தாய் தகப்பன், பஞ்சமகா புருஷர்கள் 5 கோள்கள், மொத்தம் 7 7 தான் கோள். எங்கிருந்து அந்த 2 ஷேடோ பிளேஸ் வந்தது, ஷேடோ பிளானட் வந்தது. அதுக்கப்புறம் அதை நாகதோஷம்னு கன்வெர்ட் பண்ணி கொண்டு வந்தாங்க. அந்த பாம்பெல்லாம் இது பண்ணிட்டு சுவடி போடுவாங்க முன்னெல்லாம். கிளி ஜோசியத்துலேயும் அதே மாதிரி பண்ணாங்க. சுவடியில் எதில் தூக்கி போட்டாலும் ஒன்று பள்ளி வரும். சின்ன வயசுல எங்கள் அக்கா எடுக்கும், பள்ளி தோஷம் இருக்குது கழிக்கணும்பாங்க. அவங்க அது மாதிரி அதுலேயே வந்து அந்த சுவடியை ஃபுல்லாக நம்ம கையில் கொடுக்குறாங்க. இல்லை, இது மாதிரி நாகதோஷம்னு ஒன்று இல்லை. அதான் நான் விளக்கமாக சொல்லியிருப்பேன். வாங்க, நீங்கள் ஒன்று முடிஞ்சால் நேரில் வந்துடுங்க, பெஸ்ட். மகரம் ராசி, கடக லக்கணம், ஷேர் மார்க்கெட் ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணலாமா சார்? மொட்டையாக கேட்காதீங்க. மகர லக்கணம், துலாம் ராசி, கோவிலில் பூஜை பண்ணிட்டு இருந்தவர். என்னை அப்போ லோட்டஸ் நியூஸ் டிவியில் பேசும்போது என்னை பார்த்துட்டு வந்தார். எப்போ? 2010ன்னு நினைக்கிறேன். ஆமாம், அதில் ஒரே ஒரு வீடியோ மட்டும் யூடியூப்பில் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னைக்கு வரைக்கும் அவர் பிரகாஷ் இன்னைக்கு வரைக்கும் தொடர்பில் இருக்கிறார். மகர லக்கணம், துலாம் ராசியார், கணக்கான மனுஷன். தெளிவாக ஒரு கிராஃப் போட்டு கொடுத்தேன். வீட்டெல்லாம் வித்துட்டு வந்து என்னை பார்த்தாரு. இன்னைக்கு வீட்டுக்கு கிரக பிரவேசம்லாம் பண்ணி மாதம் வந்து ஒரு 1.5 லட்சம் ரூபா சம்பாதிக்கிறார். பட் அவருடைய ஜாதகத்தை பார்த்து அந்த ஷேர் மார்க்கெட்டில் எப்படி பண்ணணும் அடுத்தவங்களுக்கும் சொல்லி கொடுக்குறாரு. அவரே வந்து ட்ரேடிங் பண்ணி போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட் பண்ணி நான் ஒரு கிராஃப் போட்டு கொடுத்தேன். இதுக்கு மேலே எல்லை தாண்டாதீர்கள். எல்லை தாண்டினோம்னாலே ஷேர் மார்க்கெட்டில் ஆசை பேராசையாக மாறி பேராசை தலைகுப்புற கீழே கவுத்து விட்டுரும். ஒரே நாளில் 1 லட்சம் சம்பாதிக்க நினைக்கக்கூடாது. ஒட்டுமொத்த தேவையை 22 நாளுக்குள்ளார ஃபுல்ஃபில் பண்ணுங்க. இப்போ இது மாதிரிலாம் இதில் சொல்ல முடியாது சாமி. டேட்டா பொறுத்து டைம் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுங்க. உங்களெல்லாம் வந்து சீரியஸான கேள்வி, சின்சியரான உங்களுக்கு வழி நடத்தணும். ரைட். ஜோதிட கேள்வி பதில் 217 பார்த்துட்டு கேட்குறாங்க. வணக்கம் சார், 5 வருஷமா லவ் பண்றோம். வீட்டில் ஜாதகம் பார்த்துட்டு ரஜ்ஜு பொருத்தம் இல்லைன்னு சொல்றாங்க. ரொம்ப பயமா இருக்கு. நீங்க தான் சார் பார்த்து சொல்லணும். குணசேகரன், குமுதா, உங்களுக்கு லவ் மேரேஜுக்கு உண்டான அமைப்பு இருந்தால் அப்படிதான் நடக்கும். இப்போ எங்கேயாவது பொருத்தம் பார்ப்பீங்களா? லவ் மேரேஜுக்கு 2 பேர்ல யாராவது ஒருத்தவங்களுக்கு 7 5 ஒன்னா சேர்ந்திருந்தாலோ, லக்னாதிபதி 7 குடையவன், 2 குடும்பாதிபதியும் இதுவும் சேர்ந்திருந்தாலோ, 1 7 பரிவர்த்தனை ஆயிருந்தாலோ லவ் மேரேஜ். அப்புறம் எதுக்கு சார் இப்போ லவ் பண்ணிட்டீங்கல்ல, அப்புறம் த்ரூ மேரேஜ் தானே, த்ரூ மேரேஜ் எதுக்கு இதுக்கு போறீங்க? பொருத்தம் பார்க்கறதுக்கு ஜோசியக்கார்ட்ட போகக்கூடாது. இன்னாருக்கு இன்னார் யாருன்றே தெரியாது. நீங்க கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அவனா அந்த இவர் ஜோசியர் என்ன பண்ணுவாருன்னா, பல ஆண்டுகளாக தன்னுடைய அனுபவத்துல இந்த ராசிக்காரன் இப்படி இருக்கான், இந்த ராசிக்காரன் இப்படி இருக்கான், ரெண்டுல இவனுக்கு சனி செவ்வாய் இருக்கு, எச்சு கம்மியா பேசுவான், இவன் எல்லாம் கவனமா இருக்கணும், இது வேண்டாமா அப்படின்னா போயிடலாம். நீங்க ஏற்கனவே பேசிட்டீங்க, காத்திருந்து காத்திருந்து பழகிட்டீங்க, நீங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சிட்டீங்க. இப்ப எதுக்கு இங்க வர்றீங்க? யாராவது வந்து அஸ்ட்ராலஜர் கூப்பிட்டு என்கிட்ட ஜாதகம் பொருத்தம் பாருன்னு சொல்றாங்களா? நான் சொன்ன லாஜிக் இருக்கான்னு பாருங்க. இருந்ததுன்னா அதான் தலைவிதி. போய் கல்யாணத்தை பண்ணுங்க சாமி. 7:25 PM, ஊர் நாகப்பட்டினம். ரைட். இந்த பேரை விட்டுருங்க. இந்த பேர் இவங்களுக்கு கிடையாது. இது ஏற்கனவே நான் பொருத்தம் பார்த்தது அந்த பேர்.
இது பெண்ணோட ஜாதகம், சரிங்களா? இந்த கடக லக்கணத்துக்கு 7ஆம் பாவாதிபதியும் லக்ன அதிபதியும் ஒன்றாக சேர்ந்து இங்க இருக்கு. இப்ப இது லவ் மேரேஜ் சொன்ன லாஜிக்கா இல்லையா? நல்லா பாருங்க. லக்னாதிபதியும் ஏழு குடையவனும் ஒன்னா சேர்ந்து இருக்கு. அப்ப இவங்களை இந்த பொண்ணு இந்த பையனை தேடி விரும்பி, அது இன்டர் காஸ்ட், வேற ஜாதியாக இருக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் அங்கே கீழே பதில் போட்டிங்கன்னா தான் எங்களுக்கு உலகத்துக்கே தெரியும். 1 7 ஒன்றா சேர்ந்துருந்தால் லவ் மேரேஜ் கான்செப்ட் முடிஞ்சு. எதுக்கு பொருத்தம் பார்க்க போறீங்க? அக்கறையே கேட்குறேன், என்னுடைய மகளாட்டம் கேட்குறேன். நீங்கள் தான் தேர்ந்தெடுத்துட்டீங்கல்ல, இப்போ எதுக்கு பொருத்தம் பார்க்க போறீங்க? சரி, நீங்கள் தேர்ந்தெடுத்த பையனுக்கு இந்த லாஜிக் இருக்கா? கும்ப லக்கணம், 7ஆம் பாவாதிபதி சூரியனும் 5ஆம் பாவாதிபதி புதனும் ஒன்னா சேர்ந்து 7ஆம் இடத்துல தொடர்பு இருக்கா? இப்போ நான் சொன்ன லாஜிக் வருதா இல்லையா? நம்ம என்ன மோடி மஸ்தான வேலை செய்கிறோமா? சயின்டிஃபிக்காக உட்காந்து அனலைஸ் பண்ணி கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்து அளவாக ஒரு நாளைக்கு 4 அப்பாயின்மெண்ட், அதுக்கு மேலாம் இல்லை, 5 பேர். இந்த வீடியோ ஒரே நாளைக்கு ட்ரெண்டிங் பண்ணி விட்டோம்னா 10,000 வியூ போயிடும். அப்போ நான் டெய்லி வந்து 50 பேருக்கு பார்க்கணும். இப்போ எவ்வளோ பொறுமையாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய இந்த குழந்தைகள் என்ன செய்வாங்க? பேர் என்ன? பேர் வந்து குணசேகரன் குமுதா. நீங்கள் உங்கள் 2 பேருமே made for each other. Love marriage 2 பேருக்குமே நடக்கணும்னு இருக்கு. பேசாமல் கல்யாணத்தை பண்ணுங்க. வாழ்க வளமுடன், நவகிரக பலமுடன், மனமார்ந்த வாழ்த்துக்கள். தயவுசெய்து உங்கள் ஊர்லேயே எங்கே போய் sir please match, already you are a match, இப்போ ஃபிக்ஸட் பண்ணியாச்சு, இப்போ எதுக்கு மேட்சிங் பார்த்து குழப்பிக்கிறீங்க? இல்லை நீங்கள் 2 பேரும் கிளம்பி 2 பேரண்ட்ஸோட திருப்பூர் வாங்க, நல்ல திருப்பம் ஏற்படும். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சி 226 மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.